பிரதமரின் வானொலி நிகழ்ச்சி என்றதும் உங்கள் மனசில் என்ன தோன்றுகிறது? மன் கி பாத் நிகழ்ச்சி அரசுக்கு இதுவரை முப்பத்து நான்கு கோடி ரூபாய்க்கும் மேல் வருமானம் ஈட்டி தந்துள்ளது என்றால் நம்புவீர்களா? அதுவும் எந்தவித கூடுதல் செலவும் இல்லாமல். ஆம், இதுதான் மன் கி பாத் நிகழ்ச்சியின் பலரும் அறியாத நிதி வெற்றி. உண்மையில் மன் கி பாத் என்றால் என்ன? இது வெறும் வானொலி உரை மட்டுமல்ல, நாட்டின் மூலை முடுக்குகளில் நடக்கும் நல்ல விஷயங்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு மேடையாகும். விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள், தொழில் முனைவோர் என அதிகம் அறியப்படாத சாதாரண ஹீரோக்களின் கதைகளை ஒவ்வொரு மாதமும் பிரதமர் பகிர்ந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியை அகில இந்திய வானொலி தயாரிக்கிறது. இதற்காக அவர்கள் பிரத்யேகமாக எந்த பணத்தையும் செலவிடுவதில்லை. தற்போது உள்ள ஸ்டூடியோ மற்றும் பணியாளர்களை பயன்படுத்துகின்றனர். ஆனால் வருமானத்தை பொறுத்தவரை கதை வேறு. தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை முப்பத்து நான்கு புள்ளி ஒன்று மூன்று கோடி ரூபாயை மன் கி பாத் விளம்பரங்கள் மூலம் அரசுக்கு ஈட்டி தந்துள்ளது. முன்பெல்லாம் வானொலி மூலம் மட்டுமே நாம் இதை கேட்டோம். ஆனால் இன்று அகில இந்திய வானொலி, தூர்தர்ஷன் தவிர யூடியூப், ஃபேஸ்புக் போன்ற டிஜிட்டல் தளங்களிலும் லட்சக்கணக்கான மக்கள் இதை பார்க்கிறார்கள். மிகவும் சுவாரஸ்யமான விஷயம், இது மக்களின் பங்கேற்புடன் கூடிய ஒரு நிகழ்ச்சி. மைகவ் போர்ட்டல் மூலமாகவும் கடிதங்கள் மூலமாகவும் சாதாரண மக்கள் தங்கள் கருத்துக்களை நேரடியாக பிரதமரிடம் தெரிவிக்கலாம். எனவே மன் கி பாத் என்பது வெறும் வானொலி நிகழ்ச்சி மட்டுமல்ல, அரசுக்கு வருமானம் ஈட்டித் தரும், மக்களுடன் நேரடியாக உரையாடும் ஒரு பெரிய தகவல் தொடர்பு மாதிரியாகும். மாநிலங்களவையில் தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் டாக்டர் எல் முருகன் சமர்ப்பித்த புள்ளி விவரங்களே இந்த வெற்றி கதைக்கு அடித்தளமாக அமைகின்றன.